அக்டோபர் 7 ஹெஸ்புல்லாஹ்வை பற்றி அமெரிக்கா இஸ்ரேலுக்கு சொன்ன இரகசியம் என்ன? இஸ்ரேலுக்கு அமெரிக்கா எச்சரிக்கை, ஹெஸ்பொல்லாஹ்வை வெல்ல முடியாது. வெள்ளை மாளிகையிலிருந்து வார்னிங் புட்டு புட்டு வைத்த ஆங்கில பத்திரிகை.
என்னங்க, நல்லா இருக்கிறீங்களா? சுட சுட நியூஸ் கேட்கலான்னு ஆவலா வந்திருப்பீங்க. வாங்க கேட்டுறலாம்.
ஹிஸ்புல்லா புதிய முன்னணியைத் தொடங்கினால் அமெரிக்க இராணுவம் IDF இல் இணையும் என்று நிர்வாகம் சுட்டிக்காட்டியதாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கூறுகின்றனர். பைடன் அதை ஒருபோதும் கூறவில்லை. ஆனால் செய்தித் தொடர்பாளர் இஸ்ரேலை தேவைப்பட்டால் பாதுகாப்போம் என்று கூறுகிறார். தற்போதைய போர் காசாவுக்கு அப்பால் பரவாமல் தடுக்க வாஷிங்டன் செயல்படுவதால் ஹெஸ்பொல்லாவுக்கு எதிராக ஒரு இராணுவ நடவடிக்கையை தொடங்க வேண்டாம் என்று பைடன் நிர்வாகம் இஸ்ரேலை தனிப்பட்ட முறையில் வலியுறுத்தி வருகிறது என்று இந்த விஷயத்தை அறிந்த இரண்டு அதிகாரிகள் புதன்கிழமை டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேலிடம் தெரிவித்தனர்.
அக்டோபர் 7 அன்று 1400க்கும் மேற்பட்ட இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்ட அதிர்ச்சி ஹமாஸ் தாக்குதலுக்குப் பிறகு ஹெஸ்புல்லா தனது வடக்கு எல்லையில் அதிகரித்த தாக்குதல் இலக்குக்கு இஸ்ரேல் பதிலளிக்க வேண்டும் என்பதை அமெரிக்கா அங்கீகரித்துள்ளது என்று அதிகாரிகள் தெளிவுபடுத்தினர். அதற்காகவே அமெரிக்க போர்க்கப்பல் அங்கே நிறுத்தப்பட்டிருந்தது. ஹெஸ்பொல்லா காட்சிப்படுத்திய கப்பல்களைத் தாக்கி அழிக்கக்கூடிய ஏவுகணைகளைக் கண்டதும் அமெரிக்கா செயலற்று போயிருக்கும் என்பதில் சந்தேகம் இருப்பதற்கு வாய்ப்புகளில்லை. ஆனால் லெபனான் ஹெஸ்பொலாஹ் போராளிகளின் தொடர்ச்சியான தாக்குதல்களும் காசாவிலிருந்து ஹமாஸின் தடையற்ற தாக்குதல்களை இஸ்ரேல் எதிர்பார்க்கத் தவறி திணறியிருப்பதும் ஹமாஸையே சமாளிக்க முடியாத போது தேவையில்லாத மேலாதிக்கத்தை தக்க வைத்துக் கொள்ள ஹெஸ்பொல்லாவுக்கு எதிரான போரை இஸ்ரேல் தொடங்க வேண்டுமா என்பது குறித்த விவாதங்கள் தீவிரமடைய வழிவகுத்துள்ளன.
இஸ்ரேலின் வடக்கு முனையில் ஒரு போரை தொடங்க வேண்டாம் என்று ஹெஸ்பொல்லா மற்றும் ஈரானை தனிப்பட்ட முறையிலும் பகிரங்கமாகவும் எச்சரித்து வரும் அமெரிக்காவுக்கு இஸ்ரேல் லெபனோனை முழுவீச்சில் தாக்கும் என்னும் இஸ்ரேலுடைய பேச்சு கவலையை ஏற்படுத்தியுள்ளது என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். ஹிஸ்புல்லாவின் மீது சமீபத்தில் நடந்த தாக்குதல்களுக்கு ஹிஸ்புல்லா இராணுவ ரீதியாக அளிக்கும் பதில்களில் கவனமாக இருக்குமாறு இஸ்ரேலை அமெரிக்கா எச்சரித்துள்ளது. லெபனானில் இஸ்ரேல் செய்யும் ஒரு சிறு தவறு கூட மிகப்பெரிய போரை தூண்டக்கூடும் என்று அதிகாரிகள் மேலும் தெரிவித்தனர்.
தற்போது இஸ்ரேல் நடத்துகின்ற காசா போரில் ஏற்கெனவே அது சந்தேகத்திற்கிடமின்றி தோற்றுவிட்ட போதிலும் தோல்வி என்று எந்த அவப்பெயரும் தன்னை தாக்கிவிடக்கூடாது என்பதற்காக அப்பாவிகளையும் குழந்தைகளையும் கொன்று குவித்து இனப்படுகொலை செய்து வருகிறது. பெண்களையும் குழந்தைகளையும் கொல்வது கோழைத்தனமான கொலைகாரச் செயலாக இருந்தபோதும் அந்த கொலைகளை பெரும் வீரமாகவும் விவேகமாக எண்ணி இருமாப்பு கொண்டிருக்கும் இஸ்ரேல் இந்த போரை பிராந்திய போராக ஏன் உலகப் போராக கூட மாற்ற காரணம் தேடிக் கொண்டிருக்கும் இந்த வேளையில் அமெரிக்காவின் செய்தியான லெபனோனை தாக்கினால் அது பெரும் போராக மாறும் என்னும் ஐடியா இஸ்ரேலின் கைகளில் தேன் வந்து பாயக்கூடிய செய்தியாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை என்று பல ஆய்வாளர்களும் போர் உற்று நோக்கர்களும் தெரிவிக்கிறார்கள்.
இந்த செய்திகளை தொகுத்துக் கொண்டிருக்கும் போது இஸ்ரேல் லெபனான் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறது. லெபனான் எதிர்ப்பு இயக்கத்தின் மூத்த தளபதி ஹேஸ்புல்லா தெற்கு லெபனானில் இஸ்ரேல் நடத்திய வான்வழித் தாக்குதலில் படுகொலை செய்யப்பட்டார். கிர்பெட் செல்ம் கிராமத்தில் திங்களன்று அவரை ஏற்றிச் சென்ற வாகனம் மீது தாக்குதல் நடத்தியதில் விஸ்ஸாம் ஹசன் அல் தவில் கொல்லப்பட்டார். தளபதி ஹிஸ்புல்லாவின் உயரடுக்கு ரத்வான் தரைப்படையில் பணியாற்றினார்.
உலகின் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கின்றன. அவற்றில் சிறந்ததை தேர்ந்தெடுத்து சுடச்சுட உலகச் செய்திகளின் தொகுப்பாக உங்களுக்கு அளிப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பட்டனை தட்டிவிடுங்கள், காமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள், நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி.